இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல்லில் இருக்கிற மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம். கோவில் மேலே போய் என்னென்ன எப்படிலாம் இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த கோவில் என்ட்ரன்ஸில் ஒரு கதவு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. மரக்கட்டையில் செஞ்சு தான் செம்ம ஸ்ட்ராங்காக. இப்போ கூட உடைக்க முடியாது போல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த சைடு இங்கிட்ட ஒரு காவலாக தங்கி இருக்க மாதிரி இடம். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு அங்கேயும், அதாவது என்ட்ரன்ஸ் ரெண்டு காவலர்கள் வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்கு. அந்த காலத்தில் கட்டினா சூப்பராகவும் கட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ உள்ளே போமா. உள்ளே இங்கேயும் ரெண்டு கதவு, மரக்கட்டையாக செஞ்ச கதவு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கே பாருங்களே, போர்வீரர் அந்த காலத்தை தங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குது.
இங்கே உள்ளே பாருங்களேன், அடுத்தடுத்து ஒவ்வொரு இதாக உள்ளே போய்கிட்டே இருக்குது. எப்பா இறங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு ஆள் போகலாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கட்டி கட்டி வச்சுருக்காங்க அடுத்தடுத்து. இப்போ பாருங்களேன், இதுக்குள்ளேருந்து தான் நம்ம இப்போ வந்தோம். தெரியுதா உங்களுக்கு? இதுக்குள்ளேருந்து தான் வெளியே வந்தோம். வெளியே எப்படி தான் இருக்குது இந்த சைடு. இதுதான் நம்ம மொத்த திண்டுக்கல். எப்படி பார்க்க அழகாக இருக்குல்ல. அந்த அளவுக்கு செவர் பாருங்கள், எந்த அளவுக்கு ரெண்டு மடங்கு டபுள் மடங்கு கட்டி வச்சுருக்காங்க. செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. பீரங்கி வச்சு அடித்தா கூட உடையாது போல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த காலத்தில் கட்டின செவர் ஃபுல்லாமே. எந்த அளவுக்கு ஃபுல்லாமே இந்த பில்டிங்கை சுற்றி ஃபுல்லாமே செவர் தான் கட்டி வச்சுருக்காங்க.
ஏதோ கோவில் மாதிரி இருக்குது, போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குது, என்ன தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரேன். எடுத்துகிட்டு வந்த பதை பற்றி கிளம்ப வேண்டியதுதான். மேக்ஸிமம் மேலே யாருமே வரலன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் இன்னும் மேலே யாருமே வரல. வரவங்களாம் கப்புள்ஸாக தான் வராங்க. நான் ஒரு ஆள் மட்டும் சோலோவாக வந்திருக்கேன். இங்கே பாருங்க, சரி நான் மேலே குதிரை கட்டுறதை நினைக்கிறேன். உள்ளே இருந்தால் உள்ளே கை போகுது. அந்த காலத்துலலாம் ராஜர்கள் வந்து குதிரை நம்மளை மாதிரி ஏரியா வருவாங்க. குதிரை வந்து குதிரை கட்டுவாங்க, குதிரை வந்து இதில் கட்டுவாங்க போல இருக்குது. தெரியுதா உங்களுக்கு?
இந்த இது ஃபுல்லாமே சுற்றி தான் இருக்குது. இந்த லைனு ஃபுல்லாமே, இந்த தீர்த்த லைனு ஃபுல்லாமே சுற்றி தான் இருக்குது. ஃபுல்லாமே அங்கங்கே இருக்குது. இதெல்லாம் கோவிலுக்கு வந்தாச்சு. கோவில் கருவறை வந்துட்டு நெக்ஸ்ட்டு அடுத்து ஒவ்வொன்றா போய் பார்ப்போம். உள்ள என்ன தான் இருக்குது, எது இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கிட்ட பக்கம் கிளம்ப வேண்டியதான்.
டபுள் டபுளாக தான் இருக்காங்க. இங்கே போங்க தெப்ப குளத்தை அங்கங்கே அந்த காலத்தை தெப்ப குளத்தை கட்டி கட்டி வச்சுருக்காங்க. இது என்னான்னே தெரில. இடத்த பார்த்தா கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. அங்கே ரெண்டு கழுகு வேறு சிரிச்ச மணிக்கு போக முடியாதான். கழுகு வேறு தோரணையாக நிற்கிதே. தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நின்று பார்ப்பாங்க போல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, நான் சொல்லலை, காம்பவுண்டு சுற்றி வளைச்சிட்டு காம்பவுண்டாக கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு? எந்த இடத்துல மட்டமாக அந்த இடத்துல காம்பவுண்டு, எந்த இடத்துல மட்டம் இல்லை அந்த காம்பவுண்டு கட்டவே இல்லை. உள்ளே போய் பார்ப்போமா? உள்ளே எது இருக்கா? எதுவும் இல்லை. கரெக்டாக அதில் ஒரு ஆள் தான் நிற்க முடியும் போல். அவ்வளோதான் இருக்குது, ஒரு ஆள் தான் நிற்க முடியும். தெரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து ஆள் வராங்களா பார்க்குறது, அதுக்கடுத்து இங்கிருந்து ஆள் வராங்களா இந்த ஊட்டியில் பார்க்குறது, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து வரதான் ஆள் பார்க்குறாங்க பார்க்குறது. இங்கே கையை வச்சா இடிக்கும். போகும்போது கீழே குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுவும் கரெக்டாக ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் தான் முடியும். அதுக்கு மேலே வாய்ப்பு கிடையாது. ஆள் இந்த ஆளுக்கு உள்ள பாதை கேட்டு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு. வாங்க இங்கே விட்டா வெளியே பாருங்க. இங்கே பாருங்க, வாவ், பைப் லைனு கேமரா இது மறைக்குது. அப்படியே நேராக போகுது, அப்படியே போகுது. அந்த லைனை பார்த்தா தெரியல உங்களுக்கு. அப்படியே போகுது, போயிட்டே இருக்குது. அங்கே போய் தெப்ப குளம் குளத்துல போய் விழுகுது. இந்த அந்த குளத்துல போய் விழுகுது இந்த பைப் லைனு. இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அந்த குளத்துல போய் விழுகுதா? அங்கிட்டு போகிற மாதிரி அங்கிட்டு போவோம். கப்புளிஸ் யாரும் இல்லை. இதனால் போய் பார்த்துட்டு அப்படியே வருவோம். இது ஜெயிலுக்கு எரிய ஜெயிலு, அடிமைகளை அடித்து வைக்கிற இடம் மாதிரி இருக்குது. நான் பக்கத்தில் போக விரும்பலை, ஏன்னா நிலமை சரியில்லை. இந்த உங்களுக்கு தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் அப்படி தான் இருக்குது. மேலே ஒருத்தன் சுற்றிக்கிட்டே இருக்கேன் விடாமுயற்சின்னு சொல்லிட்டு. வேணாம், போயிடுவாங்கிட்டு. இது ஆயுத குடங்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது.
இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் ஆயுத குடம்னா இப்படி தான் இருக்கும் போல். அதே மாதிரி இருக்குல்ல அப்படியே.
ஆனால் நல்லா ஜில்லுன்னு இருக்குப்பா பிளேஸுப்பா. போகிறோம் தான் போகிறோம், அதில் வெறுப்பேற்றிட்டு போவோம்.
உனக்கு என்ன தான்டா பிரச்சனை? சும்மா சும்மா என்னையவே துரத்தி துரத்தி வர.
இது சிறைச்சாலை கைதி மாரியே இருக்குது. அப்படியே பார்க்க தெரியுது உங்களுக்கு? என்ன இடமே தெரில.
வீட்டை பேசிட்டு.
இது ஏதோ இவங்க போர் வீரர் ரெஸ்ட் எடுக்க பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தீங்களா? ஆனால் கொஞ்சம் நீட்டாக இருக்குது.
வா, இதுக்கு நேரம் அங்கே முடிய போகுது.
சூப்பரு. தெரியுதா? அந்த காலத்தில் பீரங்கி பாருங்களே, ஒரே ஒரு பீரங்கியில் மட்டும் குண்டு அப்படியே இருக்குது. வெயில் வெளிச்சத்தை தெரியுதுன்னு தெரியல. அங்கிட்டு போனால் கப்பிள்ஸாக இருக்காங்க. அதை வந்து எப்படி சுற்றி வரேன் தெரியுதா உங்களுக்கு? வந்து மேலே ஏறி போய் பார்ப்போம். செம்ம மெட்டல் போல். இப்போ கூட முழுசாக நினைக்கல. கப்பிள்ஸு கொடுமை பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? எதுவும் தெரிய வைப்பாங்க. தெரிய வச்சு
இதுக்கு நேராக சுற்றினா அவ்வளோதான், எட்சாட் டுமீர்.
அவ்வளோதான், ஃபைனல் டச் பண்ணிட்டோம். இதை பார்த்துட்டு கீழே இறங்க வேண்டியது தானே. இங்கே வந்து கிடக்குது. இது தெரியுதா? ஆமாம். ஹாய் யாய் உண்டு இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த உண்டு இருக்குதுல. அப்படி நீ எடுக்க முடியுதா? முடியல. செம்ம மெட்டலுங்க.